தேவையில்லாமல் வம்பு இழுத்த kamurdhin, அது யார்? சபரிக்கிட்ட. ஸோ இந்த மிட் நைட்டில் கிட்டத்தட்ட 12 மணிக்கு மேலே ஒரு வீடியோ நான் போடுவேன்னு நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல. அண்ட் வந்துட்டு சரி என்னடா இன்னும் வந்து ஒரு ரியல் ஃபைட் வரவே இல்லையே, பிக்பாஸ் வீட்டில் கரெக்டாக ஒரு மெச்சூரான ஆட்களுக்குள்ளே ஃபைட் வரவே இல்லைன்னு பார்த்தேன். கரெக்டாக அப்போ தான் வந்திருக்குது. ஸோ விஜய் சபரியோட கேம் is on அஃபிஷியல்னு சொல்லலாம். அது இன்னைக்கு அது வந்து நடந்திருக்கு. கரெக்டாக ஒரு 4 நாள் கழிச்சு. நிறைய பேர் சொன்னாங்க, என்ன ப்ரோ sabari பேசவே முடியற, சபரிகிட்ட கண்டென்ட்டே இல்லை, sabari ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி வந்து தரமான செய்ய நடந்துச்சு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது இந்த டயத்தில் சொல்கிறது கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன ஆக்சுவலாக நடக்குது பார்த்தீங்கன்னா, தண்ணி பிரச்சனை தான். இங்கே தண்ணி பிரச்சனை பயங்கரமாக போயிட்டுருக்கு. உங்களுக்கே தெரியும். உள்ளே இப்போ ஒரு ஆள் வாக் அவுட் பண்ணி வீட்டுக்கே போயிட்டாங்க, நந்தினி. ஓகேவா? காரணம் வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் பயங்கரமாக வீட்டுக்குள்ளே ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்க முடியல. ஓகேவா? அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இந்த தண்ணியை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது sabari தான். sabari ப்ளஸ் kamurdhin. Kamur தான் இதுக்கு வந்து சூப்பர்வைசர். அப்படி இருக்கிற சூப்பர்வைசர் சும்மா சும்மா அந்த இடத்த விட்டு போகிறது, உள்ள ரேம்ப் வாக் பண்ணுறது, அந்த ஃப்ரெண்ட்ஸோட வந்து மிங்கிளாகி இருக்கிறது, இது எல்லாமே பண்ணிக்கிட்டு ஜாலியாக இருக்காப்புல. இங்கே தண்ணியை வந்து கவனிக்கிறதே கிடையாது. ஸோ இதை முழுக்க முழுக்க sabari எல்லா டைமும் உட்காந்து பார்த்துட்டு இருக்காப்புல. இப்போ வந்து kamurdhin பார்க்கலன்னு சொல்ல, பட் கமுர்தீனை விட ரொம்பவே அதிகம் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு sabari தான். ஸோ sabari ஒவ்வொரு டைம் வந்துட்டு போகும்போது நான் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறதா இருக்கட்டும், இல்லை வேற எங்கே போகிறட்டும், கமுர்தீன்ட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போகிறாப்புல. But Kamrudin never inform to Sabari அப்படி தான் இருக்குது. இவனுக்குள்ளே வந்து சண்டை நடக்கிறதுனால இவர் அப்படியே கேஷுவலாக போகிறாரு. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா sabari வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 12 மணி இருக்குன்னு நினைக்கிறேன், இப்போ தான் நினைக்கிறேன். ஸோ இவர் வந்துட்டு அந்த டேங்க் இழுத்துட்டு போய் அந்த டேப்புக்கு கீழே பிடிச்சி வைக்கிறாப்புல. ஒரு ஆளாக வந்து இழுத்துட்டு போகிறதுக்கு ரொம்ப சிரமம். அதான் அவருக்கு வந்து ஒரு broken hand. Okay, right side I think if I'm wrong, இழுத்துட்டு போய் வைக்கிறாப்புல. இது எல்லா டைமும் sabari, நானும் பார்க்குறேன் வீடியோஸில் sabari தான் அதிகமாக போய் இழுத்து வைக்கிறாப்புல. ஸோ அந்த இடத்துல kamurdhin எங்கே போகிறாரு அப்படின்னு தெரியல. ஸோ உழைக்கிறாரு, கண்டிப்பாக கடின உழைப்பு இருக்குது சபரிக்கிட்ட. ஏன்னா அந்த தண்ணியை வச்சு தான் எல்லாருக்குமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இருக்கும்போது சொன்னது ஒரே வார்த்தை தான், என்கிட்ட சொல்லிட்டு போன்னு சொல்லி அதை சொல்லாமல் போயிட்டார். ஸோ அப்படி வந்தோடனே இங்கே இருக்கணும்ல, sabari கிட்ட ஒரே ஒரு வார்த்தை, நீங்கள் இருக்கணும் மச்சான், இங்கே இல்லாமல் எங்கே போனேன், இங்கே இருக்கணும்னு சொன்னால் ஒரு வார்த்தைக்கு திரும்ப அவ்வளோ நான் எக்ஸ்பெக்டே பண்ணல கமுர்தீன்ட்ட. ஏன்னா சீசன் 1லேருந்து நம்ம இத்தனை சீசன் பார்த்துருக்கோம், ஒரு 4வது நாளில் இப்படி ஒரு க்ளவுனிசம் காட்ட முடியும்னா அது கமுர்தீனால் மட்டும்தான் நினைக்கிறேன். பயங்கரமான ஒஸ்ட்டு வேர்ட்ஸ். அதாவது எனக்கு தெரியல, இப்போது ஒரு சீரியல் ஆக்டர்ஸ் வந்து ஒரே மீடியாவில் Vijay TV யில் தான் இருக்காங்க, ஒரே இதில் தான் இருக்காங்க, அடிக்கடி மீட் பண்ணியிருப்பாங்க, நிறையா பேசியிருப்பாங்க. பட் எப்படி இவ்வளோ ஹேட்டை வந்து ஒரு ஷோக்குள்ளே காட்ட முடியுது அப்படின்னு தெரில. ஏன்னா sabari எங்கேயுமே வார்த்தைகள் விடலை, இந்த மாதிரி நீ அப்படி தாண்டா, நீ அப்படி தாண்டா அப்படின்னு எங்கேயுமே வார்த்தையை விடலை. பட் kamurdhin விட்ட வார்த்தைகள் ஏராளம், அவ்வளோ வார்த்தைகள் வந்து சொல்லுது.
எனக்கு செம்ம காண்டாச்சு. பார்க்குற உங்களுக்கும் ஆகும்னு நினைக்கிறேன். அது பார்த்தா உங்களுக்கு தெரியும். மேபி நாளைக்கு எபிசோடில் கூட வரலாம். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஏய் நீ நடிச்சு தானே டைட்டில் எடுக்க போகிற, இந்த டைட்டில் நீனே எடுத்துக்கடா, சீ போ அப்படின்னு அந்த வார்த்தையில் சீ போ அப்படிங்கிறப்ப தான் sabari வந்து ட்ரிகர் ஆகிட்ட. இல்லைன்னா சீ போங்கிற வேற மாதிரி ஆயிரும்னாலும் வேற மாதிரினா என்னடா பண்ணுவான், என்னடா பண்ணுவேன், எப்படி எப்படினாலும் கோவம் வரும். இந்த மாதிரி வார்த்தைகள் சீ போன்னு சொன்னால் செம்ம கோவம் வரும். ஸோ அந்த இடத்துல வந்து sabari வந்து பேச ஆரம்பிச்சாப்புல, மச்சான் நீ வந்து வேலையே பார்க்கல, அதுதான் உண்மை, நீ சும்மா இது பண்ணிகிட்டு இருக்க, அது பேசுறதுக்கெல்லாம் இங்கே வேலைக்கே இல்லை அப்படின்னு சொல்லும்போது kamurdhin விட்ட வார்த்தைகள் ஏராளம். நீ வந்துட்டு ஏய் இப்படி ஒரு கேவலமாக நீ கேம் விளாட எதிர்பார்க்கலடா, இவ்வளோ கேவலமாக பண்ணுறடா, இப்படி நிறையா தடவை சொல்கிறாரு. இந்த டைட்டில் நீனே வச்சுக்கூடா, இவன் நிறையா ஸ்கோர் பண்ணுறாங்க, இவன் இவெல்லாம் வந்து கடவுள் வரையும் போயிட்டாப்புல, கடவுள் பார்த்துட்டு இருக்காரு, கடவுளுக்காச்சும் உண்மையாரு, எனக்கு தெரியல, ஐயோ என்னையா நீ ஏதோ வயிற்றெரிச்சல் ஸ்டமக் பேர்ன் ஆகி அப்படியே தீஞ்சு இப்படி அப்படி போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு வந்து புகைச்சலாக பேசுகிறாப்புல kamurdhin. இது பார்க்க பார்க்க அட்லீஸ்ட் ஒரு ஆக்டராக ஒரு பிஹேவ் எப்படி பண்ணணும், ஒரு பிஹேவியர் அங்கே ஒரு ஷோக்குள்ளே எப்படி இருக்கணுங்கிற ஒரு பேசிக் சென்ஸ் கூட ஒர்க் ஆகலை அப்படின்னு தெரில kamurdhinகிட்ட. நான் சீரியஸாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் ஆரம்பத்திலே சொன்னேன் என் சேனலில் திரும்ப திரும்ப சொல்கிறது தான், sabari vs kamurdhin அப்படிங்கிறது தான் இங்கே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அது இப்போ வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஆனால் என்ன, வார்த்தைகள் எப்போதுமே உபயோகிக்கும் போது பார்த்து உபயோகிக்கணும். எல்லா வார்த்தையும் பேசிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில் அப்பாலஜிஸ் அப்படின்னு சொல்லி நிற்க போது திரும்ப அகைன் வந்துட்டு சபரியை வந்து ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக வந்துட்டு பேசுகிறது. உள்ளே போயிருக்கும்போது sabari கமுர்தீனை பற்றி எந்த தப்பான வார்த்தையும் விடவும் இல்லை. அவன் இப்படி தான், அவன் இப்படி தான் அப்படிங்கிறது விடவே இல்லை. எல்லாரும் சொல்லும் போதும் sabari வந்துட்டு அதை அக்செப்ட் பண்ணிட்டு ஓகே ஓகேன்னு போகும்போது திரும்ப kamurdhin விடுற வார்த்தைகள்லாம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப கேவலமாக இருக்குது. அந்த அப்ரோச்சாக இருக்கட்டும், எல்லார்ட்டையும் சொல்கிறதா இருக்கும், sabari பற்றி சொல்கிறதா இருக்கட்டும், அவன் வந்து இதுக்கு தான் வந்திருக்கிறான், இவன் கேவலமாக விளாண்டு டைட்டில் அடிக்க வந்திருக்கான், அப்படி அப்படியே ஸ்கிரிப்ட் பண்ணுறான், நாடகம் பண்ணுறான், அவன் நடிக்க வந்திருக்கிறான், நடித்து டைட்டில் அடிக்க பார்க்குறான், ஏய் அப்படிப்பட்ட டைட்டில் எனக்கு வேணாம்டா தலைவர், உங்களுக்கு யாரை எடுத்து கொடுக்குறாங்க, யார் எடுத்து கொடுக்குறா kamurdhin உங்கள் பேரில் எழுதியிருக்கா டைட்டிலு, எனக்கு புரியல. ஓ உழைக்கணியா, எங்கே இருந்தாலும் உழைச்சாதான் அது உடம்புலே ஒட்டும். இந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறாரு, ஒட்டாதரா அந்த டைட்டில் கூட உனக்கு ஒட்டாதரா, சாபம். எனக்கு புரியல தம்பி, நீங்கள் என்ன இப்போ கிழிச்சிட்டீங்கன்னு சாபம் விட்டீங்க? வந்தே வந்து ஒரு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ளே டைட்டிலை பற்றி சபரியும் பேசலை, யாரும் பேசலை. அவன் வந்து இதெல்லாம் வந்து கண்டஸ்டன்ட் சொன்னது, sabari வந்து அடிச்சிருவான், சபரிக்கு வந்து வின்னிங் குவாலிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னது வந்து கண்டஸ்டன்ட் சொன்னாங்க. இப்போ நீங்களே எப்படி புரியல, அப்போ உங்கள் மேலே கான்ஃபிடென்ட் இல்லை, பயம் வந்துச்சு, வேற ஒன்றும் கிடையாது. என்ன எல்லாரும் சபரியே சொல்கிறானுங்க, இவன் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுறான், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ஹார்ட் ஒர்க்கே பண்ணாமல் இப்போது இது வந்து காம்படிஷன் உள்ள ஷோ, இதில் வந்துட்டு சும்மா லைட்டாக பண்ணால் போதும், பாதி பண்ணால் போதும், கொஞ்சம் பண்ணால் போதெல்லாம் இங்கே பொழைக்க முடியாது. 100% எஃபோர்ட் போடணும். இது உள்ள வெளியில் உள்ள நான் ரிவ்யூவர்ஸுக்குள்ளேயே, யூடியூபர்ஸ்குள்ளேயே, இன்ஸ்டாக்குள்ளேயே அவ்வளோ காம்படிஷன் போயிட்டுருக்கு. இதை தாண்டி பண்ணணும், இதை தாண்டி ஒன்று பண்ணணும், அப்போ தான் வந்து மக்களுக்கு ரீச் ஆகும், மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, மக்கள் ஷேர் பண்ணுவாங்க, மக்கள் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு வெளியில் நார்மலாக 1000, 500, 10,000 வியூஸ்க்காகவே இங்கே அவ்வளோ காம்படிஷன் போயிட்டுருக்கு, அவ்வளோ எஃபோர்ட்ஸ் போடுறானுங்க. சம்பளமே இல்லாமல் ஆக்சுவலாக அவனுக்கு வியூஸ் போனால் தான் காசு, ஆனால் அவங்களா தூக்கி உள்ளே போட்டு ஏசி ரூம் கொடுத்து பெட்டெல்லாம் கொடுத்து சொகுசாக ஒன்று கொடுத்து சில டாஸ்க்கு மட்டும் கஷ்டமாக கொடுத்தா அதை பண்ண வலிக்குதுன்னா எப்படிப்பா? ஜெயிச்சா உங்களுக்கு தான் 50 லட்சம், அதுக்கப்புறம் காரு, அதுக்கப்புறம் பைக்கு, இல்லை நீங்கள் போகிற ப்ரொமோஷன்ஸ்லாம் எவ்வளோ சம்பாதிக்க போகிறீங்களே. இது பண்ண வலிக்குதுன்னா புரியல எங்களுக்கு. அப்போ எப்போ தான் ஹார்ட் ஒர்க் போடுவீங்க? உங்களை எதுக்கு எடுத்து போட்டாங்க? இல்லை டெய்லி பேசிஸில் வந்து உங்களுக்கு சேலரி வேறு 6K to 9K வரைக்கும். kamurdhin உழைக்கணும்ப்பா, உழைக்கணும்னா ஒன்றும் பொழைக்கவே முடியாது. உழைப்பாளி சபரியை பார்த்து கற்றுக்கொள் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த லைவை பார்த்தா நீங்கள் யாரும் இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஃபைட்டை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். காலைல லைவில் வந்து பேசுவோம், செய்கிறோம் சம்பவமாக. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வேண்டியது உங்களுடைய விடைபெறுவது உங்கள் keeripulla. Tata, bye, see again.